மார்னிங் எடுத்த வீடியோ தான் இது. ஃப்ரைடே மார்னிங் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதெல்லாம் நீட் பண்ணிவிட்டு, சாமி விளக்கெல்லாம் எல்லாமே நீட் பண்ணி வச்சுட்டு, சரி இடியாப்பம் புளிவோன்ட்டு இடியாப்பம் புளியறதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவ்வளோ சாஃப்டாக இடியாப்பம் வேணும்னா நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இடியாப்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் கே அது வந்து வர வரன்னு ஆகாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இடியாப்ப அரிசி பார்த்திங்கன்னா எப்படி அரைப்பீங்க? பச்சரிசி சேர்த்து தானே அரைப்பீங்க. ஆனால் நான் வந்து எப்படி அரைப்பேன்னா, பச்சரிசி கூட ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா சாப்பாடு அரிசி இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணி நல்லா அரிசி களைஞ்சிட்டு, இது ரெண்டு பங்குனா அது ஒரு பங்கு ஆட் பண்ணி நல்லா அரிசியை நல்லா களைஞ்சிட்டு சுடுதண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து ஊற்றி நான் ஊற வச்சு, அதுக்கப்புறம் நிலக்காய்ச்சலில் இல்லைன்னா வெயிலில் கூட போட்டு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுப்பேன். அது மாதிரி அரைச்சோம்னா நம்ம இப்படி புளியும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு கை வலியும் தெரியாது. இந்த முச் முறுக்கு உரல் பார்த்திங்கன்னா நான் வாங்கினேன். இது நான் எப்படி வாங்கினேன்னா டியூவில் தான் வாங்கினேன். நம்ம கேஷ் கொடுத்து என்னால் வாங்க முடியலேன்ட்டு எனக்கு வீட்டு பக்கத்துலேயே மண்டேன்னு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இது வாங்கினேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இப்போ இடியாப்பம் புழிஞ்சு அதுக்கு தேங்காய் பாலும் அரைக்க போகிறேன். இடியாப்பம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், எந்த ஒரு ரஃப்னஸ்னால் இருக்காது. சாப்பிடும்போது சாஃப்டாக அந்த நம்ம கடையில் வாங்குகிற இடியப்பம் மாதிரியே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் தான் ஆட் பண்ணியிருந்தேன். சரி தேங்காய் பால் அரைச்சிருவோன்ட்டு தேங்காவை எடுத்து கீறி மிக்சியில் போட்டு ரெண்டு ஏலக்காவும் போட்டு நான் வந்து கீறி தான் அரைப்பேன், திருகெல்லாம் மாட்டேன், ஸ்டோர்லாம் பண்ண மாட்டேன். அப்போவே அரைச்சி அப்போவே புளியிற பால் தான் உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து. தேங்காய் பால் நிறையா கொடுத்தோம்னா உடம்பு வந்து சீக்கிரம் வெயிட் போடும்னு சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக நாற்பத்தி எட்டு நாள் தேங்காய் பால் குடித்தாங்கன்னா ஈவினிங் டைமில் வெயிட் போடாத பசங்க கூட வெயிட் போடுவாங்களாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிட்டு இதில் ஃபஸ்ட்டு பாலை எடுத்துகிட்டு நான் இப்போ வந்து உடச்ச தேங்காய் தண்ணியும் இருந்துச்சு, அதையுமே இதில் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா தேங்காய் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இதிலே ஆட் பண்ணி பிழிஞ்சு எடுத்துட்டேன். நம்ம ஸ்ட்ரென்த் எல்லாமே நம்மளுக்கு வரட்டும் அப்படின்னு. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வடிகட்டிட்டு அது கூட நாட்டு சக்கரை கலந்து வச்சு இடியாப்பத்தோடு சேர்த்தோம் சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இடியாப்பம் பிழிஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் இடியாப்பம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் முடித்து வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா புளி சாதம் செஞ்சுக்கலான்னு புளி சாதம் வடகம் முட்டை பொரிச்சிக்கலான்ட்டு முடிச்சிட்டேன். இதோட என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்ச் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நைட்டு வந்து நான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன், சென்னைக்கு. ஒரு சிம்பிள் ஒரு ஃபங்க்ஷன். நாளையிலேருந்து சென்னையிலேருந்து பார்க்கலாம். அந்த ஃபங்க்ஷன் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.